வணக்கம். இப்போ நம்ம லிக்விட் மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு கிலோ பேக்கெட்ஸில் தான் கிடைக்கிது ஒரு உரம். அது வாங்கிட்டு வந்து எல்லா செடிகளுக்கும் போட முடியாது. அதனால இதில் வந்து லிக்விடாக பண்ணி நம்ம எல்லா செடிகளுக்கும் எல்லா செடிகளுக்கும் அதை தண்ணியாக ஊற்றலாம், அதோட எசன்ஸை ஊற்றலாம். இப்போ மண்புழு உரம் இது பேக்கெட் ஒரு கிலோ பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இது இதில் நம்ம தண்ணி கலந்து இந்த மாதிரி தண்ணி கலந்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும். உரத்தை நல்லா இங்கே பாருங்க, இப்படி நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை வந்து ஒரு நாள் பூரா ஃபுல்லாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு அதனுடைய எசன்ஸ் ஃபுல்லாக இதில் இறங்கிரும். அதை எடுத்து நம்ம செடிகளுக்கு ஊற்றலாம். நிறைய செடிகளுக்கு இப்போ இப்படி இந்த வகையில் உரம் போடும்போது நிறைய செடிகளுக்கு நம்மளால போட முடியும். இப்போ எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். இப்போது ஒரு வேஸ்ட்டு கப் எடுத்து இதை அப்படியே மோந்து செடிகளுக்கு ஊற்றலாம். இந்த மாதிரி வகையில் ஊற்றும் போது நமக்கு நிறைய செடிகளுக்கு நம்மளால் உரம் உரம் கொடுக்க முடியும். இப்போது இது முல்லை செடி, இதுக்கு இப்படியே சுற்றி ஊற்றி விடலாம். இது rose செடி, இந்த rose செடிகளுக்கு அப்படியே ஊற்றி விடலாம். இது கம்மியான உரத்தில் நிறைய செடிகளுக்கு யூஸ் பண்ணுற முறை. இது நீங்களும் பண்ணி பாருங்க. இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.